இதெல்லாம் முட்டாள்தனம் பண்றதெல்லாம் நம்ம உடம்பு நம்மளே அங்கே புண்ணாக்கணும்.
ஒரு லண்டனுக்கு எதுக்கு போனாரு? அரசியல் கத்துக்கிறது லண்டன் போனாரு. சாட்டை அடிச்சுக்கிறதுக்கா லண்டன் போனாரு கத்துக்கிறதுக்கு?
இந்த செருப்பை கட்டுறது சட்டைகளை அவங்களே ஏற்றுக்கிற மாட்டாங்க. இவர் தலைவருக்கே லாய்க்கல, அது உண்மை. அதுதான்.
இப்படிலாம் வந்து சாட்டில் எதுக்கு அடிச்சுக்கிற? அதெல்லாம் தப்பு தான். அது மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்க யாருமே. சாட்டில் எதுக்கு அடிச்சுக்கணும் நான் கேட்குறேன்.
ஃபாரின் போயிட்டு வந்துட்டார்ல, இப்போ கொஞ்சம் குதிக்க சொல்லிக்கிறாங்க டெல்லியில ஜிங் ஜிங்குன்னு. அதனால ரெண்டு வேப்பலை கிடைக்கும்னு பார்த்தாரு, கிடைக்கல. சாட்டை கட்சி தூக்கி அடிச்சுக்கினாரு.
பைத்தியம் என்ன பண்ணனா சாட்டையில் வச்சுக்கோ.
ஒரு போலீஸாக இருந்துட்டே இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறவரை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
தன்னைத்தானே வருத்திக்கிட்டு ஒருத்தர் அரசியல் பண்ணுறதுக்கு தயாரா இருக்காரு. மக்கள் எந்த மாதிரி ஏத்துக்குவாங்கன்னு தெரியல.
அது வந்து ஒரு சாட்டுன்றதே நம்ப முடியலன்ற மாதிரி இருக்கு.
அவரு சாட்டையில் அடிக்கிறதுனால இந்தியா ஃபுல்லாக தெரிய வரும்.
ஒரு ஜோக்கர் எப்படி பண்ணுவானோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு.
உங்களில் யார் சிறந்த கோமாளிங்கிற போட்டி தான் நடக்குதுங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் சொல்ல முடியும், கோமாளித்தனம்.
மூல வளர்ச்சி இல்லாதவங்க பண்ற வேலை சவுக்கால அடிச்சுக்கிறது, செருப்பை கைட்டி காட்டுறது. பொதுமக்கள் ஆகிய நாங்களே அதை ஏற்றுக்க மாட்டோம்.
அது வந்து அவர் கட்சியில் முக்கியமாக இருக்கிறதோட தாண்டி ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தால் அவருக்கு தெரியும் எப்படி அந்த கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது தெரியும். அதை விட்டுட்டு ஒரு சங்கீத்தனமாக அந்த அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு போலீஸாக இருந்துகிட்டே இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறவரை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இது அவர் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணுறாரா, இல்லை நம்ம தெரியணும்னு சொல்லிட்டு பண்ணுறாரா, இல்லை கட்சியில் அந்த கட்சியில் இருக்குமே அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு பெருசாக அது செய்யணும், இங்கேருந்து நம்ம ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சா கூட பரவாயில்லனா பாராட்டலாம். அதை விட்டுட்டு சாட்டையில் அடிச்சுக்கிட்டு ஓம் முருகா முருகான்னு சொன்னால் முருகா சொல்லு, அது தவறு கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு விசாரணைக்கு போய் எப்படி நீ கடவுளை கும்பிட முடியும்? கடவுளை கும்பிட்டா விசாரணை எப்படி நடக்கும்? ஒரு போலீஸாக இருந்து நீ ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்ப, நீ ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது. இதை வேற எக்ஸ் ஐபிஎஸ்ன்ற வேற, இல்லை யூபிஎஸ்சி வேற அவர் கிளியர் பண்ணியிருக்காரு வேற. அவர் என்ன சொல்றது, அவர் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்கும் எல்லாருக்கும். பண்ற விஷயம் சீரியஸாக இல்லை, கண்டிப்பாக சிரிப்பை ஒரு ஜோக்கர் எப்படி பண்ணுவானோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இது சாமி உருகி உருகி கும்பிட்றவங்க கூட இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டானா. இவர் இது வந்து ஒரு நம்ம தெரியணும் வெளியில், இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டா நம்ம ஃபேமஸ் ஆகும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட பண்ணுறாரு. அந்த மாணவியை பற்றி எதுவுமே பேசல. ஓ முருகா ஓ முருகா அடிச்சிட்டா மட்டும் எல்லாமே சரியாயிடுமா? எப்படி சரியாகும்? இப்போ மாநில செயலாளர் வேறு அந்த பிஜேபியில் என்னென்ன இது இது வந்து பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட சிரிக்கும் இந்த விஷயத்த பார்த்தா. அது அவங்க கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஏன்னா அவன் ஏதோ தெரியுறான் அப்படின்றதுனால அவங்க ஆதரிப்பாங்க அந்த கட்சி. பரவாயில்ல annamalai ஏதோ பண்ணுறாரு அவ்வளோதான். ஏன்னா அந்த கட்சி ஒரு சங்கீத்தனமான கட்சி. அது ஏன்னா அது வெளியில் ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி தலைவன் வந்து ஜெய் ஸ்ரீராம கோஷம் போட்டிருந்தாரு அண்ணாமலைன்றவர். இப்போ பார்த்தீங்கன்னா ஓம் முருகா கோஷம். அடுத்த வாட்டி வேற வேற ஏதாவது எந்த கடவுள் எல்லாம் வராங்களோ அந்த கடவுளை கும்பிட்றது கூட இங்கே தப்பு இல்லைன்னா, எந்த விஷயத்துக்கு போய் கும்பிட்ற? கடவுள்ன்றது ஒரு பிலீவ், அவ்வளோதான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் மாலை போட்டிருக்கேன்னா கூட நான் வந்து ஒரு பிலீவ், அவரை நான் நம்புறேன், அவ்வளோதான். இது எப்படி தெரியுமா இருக்கு, படிக்காதவன் போய் டெஸ்ட் எழுதிட்டு கடவுளே என்னை பாஸ் பண்ணி விட்டுருனா எப்படி பாஸ் ஆக முடியும்? அவன் படிச்சுட்டு ஒரு நம்பிக்கையோட போய் கடவுளை கும்பிட்டுட்டு அப்படி போய் எழுதுனா அவன் பாஸ் ஆகிடும். அவன் படித்தாதான் அவன் பாஸ் ஆக முடியும். அதுதான் உண்மை. இதில் இன்வெஸ்டிகேஷன் போய் கடவுள் எப்படி நடத்துவார்? ஏன்னா நான் அது சிரிப்பாக தானே இருக்குது.
தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் வந்து இப்படி பண்ணுறது வந்து நான் கோமாளித்தனமாக தான் பார்க்குறேன். ஏன்னா இன்னொன்று தனிப்பட்ட அவர் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. எத்தனையோ வழக்குகளை வந்து அவருக்கு முன்னாடி பார்த்துருப்பாரு. அதனால ஆக்கப்பூர்வமாக அறிவுரைகள் வந்து அரசுக்கு வழங்கியிருக்கலாம், இல்லை அறிவுசார் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். அதை விட்டுட்டு தன்னுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக மட்டுமே இது மாதிரி சாட்டியடி போராட்டம்னு ஒரு பிற்போக்குத்தனமான போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரோட மீடியா வெளிச்சம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னு நான் உணர்றேன். தன்னோட மீடியா வெளிச்சத்தை வந்து பெரிதுபடுத்திக்கணுங்கிற காரணத்துக்காக இப்போ சாட்டியடி போராட்டம், நான் செருப்பு போட மாட்டேன், ஏதாச்சும் ஒரு வித்தியாசமான செயல்களை செஞ்சு நம்ம மீடியா வெளிச்சத்தை பெறலாம், உங்களில் யார் சிறந்த கோமாளிங்கிற போட்டி தான் நடக்குதுங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இன்னொன்று முருகன்கிட்ட போய் முறையிட போகிறேன், திமுக ஆட்சி அகற்ற வரைக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இதே மற்ற இயக்கமாக இருந்தால் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். என்னடா கோமாளித்தனமாக பண்ணிட்டு இருக்கான்ட்டு. பிஜேபி மேலே இருக்க தேசிய தலைவர்லேருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரி தான். மேலேயும் சங்கிகள் தான், கீழேயும் சங்கி கூட்டம் தான். எல்லாருக்கும் ஒன்றும் பெருசாக தெரியாது. இதே யூபியில் இந்த போராட்டம் நடந்திருந்தால் ஃபேமஸ் ஆயிருக்கும். இதே மாதிரி அங்கே ஒரு பையன் வந்து புகழ்ந்து பேசியிருப்பான், ஒரு புரட்சி நடந்துருச்சு, ரிவால்யூவேஷன் நடந்துருச்சுன்னு சொல்லியிருப்பான். தமிழ்நாட்டில் வந்து இந்த போராட்டத்தை வந்து மக்கள் சிரிப்பாங்க, ஒரு டைம் பாஸ் செய்தியாக பார்த்துட்டு போவாங்க. விளையாட்டு செய்திகள் தான் இது. நியூஸ் சேனல்ஸ்க்கெல்லாம் சொல்லிக்கிறேன், இது வந்து அரசியல் செய்தி கிடையாது, இது வந்து விளையாட்டு செய்தி தான். இன்னும் போனால் ஆதித்யா டிவிலையும் சிரிப்பொலிலையும் போட்டு நம்ம பார்த்து சிரிச்சுக்கலாம். மீம் கிரியேட்டர்ஸும் இருக்காங்க. இப்போ வடிவேலண்ணன் தான் என்றைக்குமே சொல்ல போனால் வடிவேலண்ணன் தான் எவர் கிரீன் மீம்க்கு எந்த ஒரு விஷயத்தை நம்ம டெலிவரி பண்ணினாலும் வடிவேலண்ணன் அதுக்கு கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி annamalai அதுக்கு ஏற்ற கண்டென்ட்டை அவரும் குறையில்லாமல் தந்துகிட்டு இருக்காரு. இன்னும் annamalai அரசியலில் தொடரணும், எங்களுக்கு நிறைய கண்டென்ட்டை தரணும். மீம்ஸில் இளைஞர்களும் குழந்தைகளும் சிரித்து சந்தோஷமா வாழணும்ட்டு இது மூலமாக கேட்டுக்கிறேன்.
மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. பிஜேபின்ற ஒரு கட்சியில் ஏற்றுக்கிறாங்கன்னா அது ஒரு கட்சியே கிடையாது. இந்த மாதிரி செயல் வந்து எந்த கட்சியிலும் நடக்காது. மாவட்ட தலைவர் இந்த மாதிரி வேற கட்சியில் செஞ்சாலும் கட்சி விட்டு உடனடியாக அணுகி இருப்பாங்க. இதே இது தேசிய கட்சி இந்த மாதிரி செயலை செய்யறது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் சொல்ல முடியும், கோமாளித்தனம். லண்டனில் போய் பல வித்தைகளை கற்றுட்டு வந்திருக்காரு.
சொல்கிறாங்க.
ஒரு சில வித்தைகளை இப்போ காட்டிட்டு இருக்காரு. காட்டி மக்கள் மத்தியில் தன்னுடைய பப்ளிசிட்டி ஆகணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்காரு இதெல்லாம்.
இது ஒரு கோமாளித்தனமாக தான் இருக்குது. நடிகர் கார்த்தி அவர்கள் ஒரு படத்தில் அவரோட படத்தில் ஒரு வசனமாகவோ ஒரு இதுவாகவோ வச்சுருப்பாங்க, யாரோ சாட்டையில் அடிச்சுட்டு விளையாடுறது மாதிரி. அந்த மாதிரி இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. மூட நம்பிக்கையில் செய்கிறாரு, ஓகே. அவர் வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. படிச்சுட்டு வந்ததை பார்த்தா காமெடியாக இருக்குது. அங்கே போய் என்னடா படிச்சாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்குமே நல்லா தானே இருந்த நீ, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ட்ரோல் மெட்டீரியல் அதிகமாகிடுச்சு. மூத்த தலைவர்கள்லாம் கொஞ்சம் அவங்களுக்காவது கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு மாலை போட்டிருக்கேன், சாமி சாமி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும் அறிவு, கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்காது. இவருக்கும் இருக்கும், நல்ல விஷயத்தில் யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம். மக்களுக்கு நல்லதை செய்யணுன்ற ஒரு அரசியல் கட்சி எதிர்த்து வராங்கன்னா மக்களோட நின்று போராடி வென்று வரலாம். இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான விஷயத்த செய்யக்கூடாது. திமுக வந்து தோத்தாதான் நான் செப்பல் போடுவேன் அப்படின்றாரு அப்படின்னா இந்த அரசியல் காலத்துக்கு நீங்களும் வாங்க. அது இப்போ நடிகர் விஜய் வந்திருக்காரு, சீமான் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. மக்களுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுறீங்க. அப்படி மக்களுக்கு உங்கள் ஃபேஸ் ரிஜிஸ்டர் ஆகக்கூடாது. நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, உங்கள் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். நம்பிக்கைன்னு ஒன்று வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு இடத்துல பெரிய ஒரு பொறுப்புகளை போய் இருக்க முடியும். சாட்டையில் அடி வாங்கினேன்றாங்க, அது ஒரு சாட்டைன்ற மாதிரியா எனக்கு தெரியல. நேற்று சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு காலைல 6 மணிக்கு வாங்கப்பா என் வீட்டுக்கு முன்னாடி நான் ஷோ காட்டுறேன் ஜாலியாக. காலைல ஒரு ஷோ காட்டினாரு. அதை பார்த்தா சாட்டை ஒரிஜினல் சாட்டைன்ற மாதிரியே தெரியல. ஒரு சாட்டைன்னு ஒன்று அடித்தா ஃபஸ்ட்டு அது உடம்புல சுத்தாது. பார்த்தேன், ஃபஸ்ட்டு இப்படி ஒரு தடவை சுற்றிக்கிச்சு ஒரு சாட்டை ஒரு அடியில். அதுக்கப்புறம் இப்படி இருந்து இப்படி ஒரு தடவை சுற்றிக்கிச்சு. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா சேனல்லையுமே வந்திருக்கும். அது வந்து ஒரு சாட்டைன்றதே நம்ப முடியலன்ற மாதிரி இருக்குது. பஞ்சியில் சுற்றி பஞ்சில் ரெடி பண்ண மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்குறப்ப மக்களுக்கோசரம் பண்ணான்னா எப்படி தெரியுமா ஏற்றுப்பாங்க? இப்போ வடிவேல் இருந்தார்ல, ட்ரோல் மெட்டீரியல் ஸ்டிக்கர் போடுறதுக்கு, அடுத்த ட்ரோல் மெட்டீரியல் ஸ்டிக்கர் போடுறதுக்கு தலைவர் வந்துட்டார், annamalai அவர்கள் வந்துட்டார். அவர் அதுக்கோசரம் யூஸ் பண்ணிப்பாங்க மக்கள், அரசியல்வாதியாக ஏற்றுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
திரு அண்ணன் annamalai அவர்கள் வந்து செய்திருக்கக்கூடிய இந்த சாட்டையால் தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய இந்த செயல் வந்து ஒரு வேடிக்கைத்தனமானது, நகைச்சுவைக்குரியது அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. ஒரு கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வந்து அவர் இருக்காரு. ஐபிஎஸ் வந்து படிச்சிருக்காரு, வெளிநாடுகளுக்கு போய் வந்து அரசியல் பாடம் வந்து படிச்சுட்டு வந்திருக்காரு. ஆனால் அப்படிப்பட்டவர் வந்து இது போன்ற ஒரு கேளிக்கைக்குரிய ஒரு செயலை வந்து செய்யறதுன்றது வந்து உண்மையாகவே வந்து ஒரு நகைப்புக்குரியது தான். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்வை முன்வைத்து ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுத்திருக்கலாம். விரைவில் வந்து குற்றவாளிகள் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்திருக்கலாம். குற்றவாளிக்கு எதிராக வந்து போராடி இருக்கலாம். அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மறுக்கல. கட்சி பாகுபாடின்றி வந்து எல்லாருமே வந்து போராட்டத்துக்கு வந்து முன் வந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து யாரும் வந்து தவறுன்னு சொல்ல போறதில்லை. ஏன்னா வந்து பாதிக்கப்பட்டிருப்பது வந்து ஒரு பெண், அதுவும் வந்து படிக்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் அதெல்லாம் பண்ணாம வந்து நான் சாட்டையில அடிச்சுப்பேன், திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் வந்து நான் காலில் வந்து செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. அப்படின்னா அவர் வந்து காலம் முழுக்க வந்து செருப்பு அணியாம தான் இருக்கணும். தேர்தல் அரசியலை முன்வைத்து ஆளுங்கட்சியை வந்து அவர் எதிர்க்கிறாரு. அவர் வந்து அந்த பெண்ணினுடைய உரிமைக்காக, அந்த பெண்ணினுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்காக வந்து குரல் கொடுத்த மாதிரி தெரியல. அப்படி அதுக்கு குரல் கொடுத்தவராக இருந்தால் ஒரு பாலின சமத்துவத்தை வந்து வலியுறுத்தி இருக்கலாம். ஆண்களை பார்த்து வந்து அவர் வந்து கேள்வி கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து நான் சாட்டையால் அடிச்சு பண்றதை வந்து எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்?
இது நடந்த தவறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு வந்து சொல்கிறாங்க. அது என்னன்றது டீட்டெயில் நமக்கு தெரியல. ஆனால் வந்து அவர் ஏன் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்காருன்னா, தாங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தால் அதை கரெக்டாக பண்ணலாம்னு நினைக்கிறார் அவர். ஆனால் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க சரியாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அது வந்து ஆளுங்கட்சியோட உறுப்பினர்னு சொல்கிறாங்க சம்மந்தப்பட்ட ஆளை. அதனால் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இது ஒரு தண்டனையாக வந்து எதிராளுங்களுக்கு கொடுக்குறாரு அவர். இது வரைக்கும் இது எனக்கு தெரிஞ்ச உலக அரசியல் எதுவும் நடந்ததில்லை, புதுமையான விஷயம்தான். ஒரு சிலர் இதை ட்ரோல் பண்ண தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல நான். ஆனாலும் வந்து எந்த தலைவருமே அடுத்தவனை வருத்தி தான் அரசியல் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். தன்னைத்தானே வருத்திக்கிட்டு ஒருத்தர் அரசியல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு. அது நம்ம மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னு தெரியல. இதை மக்கள் எந்த மாதிரி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல.
பிஜேபின்றது தேசிய கட்சி, இந்தியா முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி annamalaiன்றவர் வந்து தமிழ்நாட்டில் தலைவர், பிஜேபிக்கு தலைவர். அவர் சாட்டையில் அடிக்கிறதுனால இது இந்தியா ஃபுல்லாக தெரிய வரும். அதே மாதிரி சராசரி மக்களுக்கு விஷயம் தெரியாது. இவர் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாரு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், இந்த காரணத்துக்காக தான் அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. இப்போ வந்து இந்த விஷயத்தை அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு, 4 பேருக்கு தெரியப்படுத்துறாரு. என்னோட கருத்து இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நீ செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன்னு இதுக்கு மட்டும் ஒரு பொண்ணு கற்பழிச்ச விஷயம், அண்ணா இதில் அண்ணா யூனிவர்சிட்டியில் இதை பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு மட்டும் நீங்கள் செருப்பு போட மாட்டேன்றது ஷூ காட்டுறீங்க. மற்றதுக்கெல்லாம் ஏன் இந்த விஷயம் வெளியில் வரல? ஜிஎஸ்டி வரி வந்து பொதுமக்களுக்கு பாதிக்கப்படுற மாதிரிலாம் பண்ணீங்க. அப்போ அந்த annamalaiன்றவர் எங்கே போனார்? தூங்கிட்டு இருந்தாரா? ஒரு லேடிஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நீங்கள் கேட்குறீங்க, நல்ல விஷயம். அவர் பேசுறதுக்கு நான் வரவேற்கிறேன். ஆனால் வந்து நான் கரெக்டான அரசியல் பண்ணுறேன், நான் கரெக்டான பொறுப்பில் இருக்கிறேன், கரெக்டாக வேலை பார்க்குறேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லக்கூடாது. வேற எதுனா சொல்லுங்க. நான் ஒரு திறமையான ஆள், இந்த கட்சியில இருந்து பொதுமக்களுக்கு நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், இதெல்லாம் சாதனை பண்ணேன், நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. பொதுமக்களாகிய நான் அண்ணாமலைன்றவரை மாவட்ட செயலாளராக இருக்கார் பாஜகவில், அவரை நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணீங்க? பலத்த மழை ஒன்று பெஞ்சுது, annamalai எங்கே போனார்? குறிப்பிட்ட மாவட்டத்தில் தானே இருந்தார், மற்ற மாவட்டத்துக்கு வந்து வேலை பார்த்தாரா? குறிப்பிட்டு ஒரு கட்சியை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு பேசக்கூடாது, பேசுறதுக்கு உங்களுக்கு வேலையும் கிடையாது. நீங்கள் வந்து பொது இடத்துல வந்து ஈடுபாடோட வேலை பாருங்கள், மற்றவங்களை பற்றி நீங்கள் பேசுங்க. இதுதான் என்னோட கருத்து. சத்தியமாக ஏற்றுக்க மாட்டேன். மூத்த தலைவருங்க ஏற்றுக்க மாட்டாங்கல்ல, பொதுமக்களை நாங்களே ஏற்றுக்க மாட்டோம். நீங்கள் பண்ணுறது பைத்தியக்காரத்தனமான வேலை இது. மூல வளர்ச்சி இல்லாதவங்க பண்ணுற வேலை. சவுக்கால அடிச்சுக்கிறது, செருப்பை கைட்டி காட்டுறது, பொதுமக்களாகிய நாங்களே அதை ஏற்றுக்க மாட்டோம். சவுக்கால நான் கொண்டு தான் அடிச்சு பண்ணி பண்ணுறது சரியில்லைன்னு ஏற்றுப்பீங்களா? சவுக்கால நாங்கள் அடிச்சுக்கிறேன், செருப்பு நான் போடல, சாவர வரைக்கும் போடல. நீங்கள் பண்ணுற ஜிஎஸ்டி அநியாயம் எல்லாம் பிடிக்கல.
இது வித்தை காட்டுறதனமாக பார்க்குறேன். இவர் வித்தை காட்டுறாரு, பீச்சில் போய் நின்று வித்தை காட்ட மாட்டாங்க, சாட்டையில் அடிச்சுக்கின்னு. அது போய் ஃபைட் பண்ணணும், போய் கோர்ட்டில் கேஸ் போடணும், அதை போடணும், அதை பற்றி பேசாது. சாட்டையில் அடிச்சுக்கின்னு செருப்பில் சாட்டையில் அடிச்சுக்கினா யாருக்கு பிரயோஜனம்? இதெல்லாம் முட்டாள்தனம் பண்ணுறதில்ல. நம்ம உடம்பு நம்மளே அங்கே புண்ணாக்கணும். போய் நேரடியாக போ, கோர்ட்டில் கேஸை போடு, நல்ல முறையாக சண்டை போடு. அது பொண்ணு ஒரு திறமை இல்லை, நீயே போய் செருப்பு இல்லாத ஒரு வேஷ்டி கட்டிக்கின்னு சாட்டையில் அடிச்சுக்கினா வித்தை காட்டுறது தொழில் இது.
ஒரு லண்டனுக்கு எதுக்கு போனாரு? அரசியல் கத்துக்கிறது லண்டன் போனாரு. சாட்டையால அடிச்சுக்கிறதுக்காக லண்டன் போனாரு கத்துக்கிறதுக்கு. நான் செருப்பு போட மாட்டேன்னா என்ன அர்த்தம் அது? அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தங்குது? நடந்தா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடு, இல்லை எதனா கொடுன்னு போராட்டம் பண்ணு, சட்டப்படி நடவடிக்கை எடு. அதை விட்டு நான் சாட்டையால அடிச்சுக்குவேன், நான் செருப்பு போட மாட்டேன், நான் திமுக ஓச்சிடுவேன்னா எந்த கட்சியில ஓச்சிடுவார் இவர்? இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணாரு? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இவர். பெங்களூர்ல வந்து திருத்தினாங்க அவரை. இன்னைக்கு பிஜேபியில சேர்ந்துக்கின்னு இன்னைக்கு வந்து இது மாதிரி பண்றாருன்னா நல்லதா? மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம், மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். பொதுமக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க உள்ள கட்சிக்காரங்க தான் ஏற்றுவாங்களுக்கோசம் பொதுமக்கள் யாருக்கும் வந்து ஒரு சாட்டையால் அடிச்சுக்கிட்டு நான் செருப்பு போட மாட்டேன்றதுல வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம். சட்டம் இருக்கையில் சட்டம் தன் கடமை செய்யும், கம்ப்ளைண்ட் பண்ணும், சட்டப்படி தான் போகணும். இது இருக்கிற பூரா பழைய காலத்துக்கு கூட்டு போகிற மாதிரி, சனாதனத்துக்கு கூட்டு போகிற மாதிரி தான் இது. இவர் தலைவர்னால வெளியே காட்ட முடியல. ஆனால் அவங்களே ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்க கருத்து சொல்ல முடியாது, சொன்னால் அவங்களை நீக்கிடுவார். இந்த செருப்பை கட்டுறது சட்டைகளை அவங்களே ஏற்றுக்கிற மாட்டாங்க. இவர் தலைவருக்கே லாய்க்கில்லாத உண்மை அதுதான். அவங்க கட்சியினருக்கும் தெரியும், அவங்க கட்சியில் பொறுப்பு உள்ளவங்க பொறுப்பை காப்பாற்றிக்கிற, அதனால அவங்க எதுவும் பேசாமல் இருப்பாங்க.
அது இது என்ன சார், இதெல்லாம் வந்து அடிச்சுன்னு காட்டுறதுக்கெல்லாம் இதெல்லாம் வேடிக்கை கிடையாது. அவங்க நம்ம என்ன செய்யணுன்றதை நீங்கள் சொல்லி தான் கேட்கணும், சொல்லி தான் திருந்த வைக்கணுமே தவிர நீங்கள் இப்படிலாம் வந்து சாட்டில் எதுக்கு அடிச்சுக்கிற, அதெல்லாம் தப்பு தான். அது மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்க யாருமே. சாட்டில் எதுக்கு அடிச்சுக்கணும் நான் கேட்குறேன். கட்சி கட்சி நடத்துகிறாங்க, இந்த சாட்டி அடிச்சு என்ன ஆகுது, யாருக்கு வலிக்க போகுது? இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் என்ன இந்த கட்சியில் இருக்கிற உழைக்கிறான் அப்படி இப்படின்ற மாதிரி தான். அது என்ன ஒன்றும் கிடையாது. அதில் உழைக்கணும்னா நீ நேர்மையாக நின்று நேர்மையாக பேசி எல்லாத்தையும் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வா, யார் உன்னை வானான்றா. அதை விட்டுட்டு எதுக்கு நான் அடிச்சிக்கினாக்கா அடிச்சிக்கினா ஓட்டு போட்டுருவாங்களா? அதெல்லாம் என்ன சார் பண்ணுறது? அதெல்லாம் தப்பு சார், அதெல்லாம் செய்யக்கூடாது.
annamalai வந்து இன்னைக்கு ஃபாரின் போயிட்டு வந்துக்கிறாரு, 3 மாசம் இங்கே கிடையாது. அவருக்கு என்னென்ன தட்பவெட்ப சூழ்நிலைன்றது அவருக்கு தெரியாது அண்ணாமலைக்கு. அவர் வந்த உடனே என்னன்னா இன்னைக்கு காம்படிஷன்ல இருக்க விஜய், அஜித், விஷால் இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி பயமுத்தினுக்கிறாங்க. இதில் அஜெண்டாவாக வந்தவர் வந்து நம்ம விஜய் தான். இப்போ அவருக்கு வந்து டஃப் கொடுக்கணும். இவர் சாட்டையில் அடிச்சாலும் சரி, எதுக்கு அடிச்சாலும் சரி, இவர் சாட்டையில் அடிச்சிக்கினாலும் சரி, இல்லை சாட்டை கடையிலேயே உள்ளே போய் அடிச்சிக்கினாலும் சரி, இவர் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பாஜக பொறுத்த மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்றுக்காத ஒரு கட்சி. annamalai வந்து தான் இருக்கிறேன்னு காமிச்சிக்கிறாரு. இதை பிரஸ் மீட் வந்து எந்த கட்சி வேணாலும் சேர்ந்து சவுக்கு இல்லை, ஊர்பட்ட வாழ மட்டை எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து அடிச்சிக்கலாம். தான் பைத்தியக்காரன்றது எப்படி தெரியுங்களா காட்டுறது? டிவி மீடியால வந்து முன்ன வந்து விஜயகாந்த் நல்ல மனுஷன், அருமையான மனுஷன், 10 பேருக்கு சாப்பாடு. ஆனால் டிவி மீடியா எல்லாரும் சேர்ந்து அவர் எப்படி காமிச்சது? அழுகுற மாதிரி. நல்லது அவர் பண்ண நல்லது எல்லாமே இறந்த பிறகு தான் தெரிஞ்சுது. இது இருக்கும் போதும் 10 பேருக்கு சோறு போட்ட மாதிரி தெரியல annamalai. இது இறந்த பிறகும் 10 பேருக்கு சோறு போடணும்னு தெரியல. இனிமேல் சவுக்கு அண்ணா யாருக்கிட்ட கேட்க சொல்லுங்க. சமூகத்துக்கு நீ போய் அங்க போராடு, யூனிவர்சிட்டி முன்னால உக்காரு, பாஜக தொண்டர்களை தூக்கி அத்தனை பேரையும் கூட்டின்னு போய் உக்காரு, உக்காந்து நீதி ஒன்னு கேளு. ஒரு பெண்களுக்கு பட்டதுன்றது நமக்கு அக்கா தங்கச்சி இருக்கு, ஒய்ஃப் இருக்கு, பொண்ணு இருக்கு, அதுக்கு நீ பாடுபடு. உங்க வீட்டுல இல்லையா? அது நீ எங்க இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி விஷயமா இருந்தாலும் சரி, பொள்ளாச்சியா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு விசாரணை போடுவான், அது கண் துடைப்பு விட்டுருவான். நீ எதுக்கு இதுக்கு விளம்பரம் பண்ணிக்கிற annamalai? அறவேக்காடு annamalaiனா தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க. ஃபாரின் போயிட்டு வந்துட்டார்ல, இப்ப கொஞ்சம் குதிக்க சொல்லிக்கிறாங்க டெல்லியில ஜிங் ஜிங்குன்னு. அதனால 2 வேப்பலை கிடைக்கும்னு பார்த்தாரு, கிடைக்கல. சாட்டை கட்சி தூக்கி அடிச்சுக்கினாரு. அடுத்தது அவர் கையில உஷாரா இருக்கணும். வேற எதனா கட்சினா பத்திரிகையாளர் உங்க மேலே அடிச்சிருவாரு.
பைத்தியம் என்ன பண்ணேன்னா சாட்டையில் வச்சுக்கோ, இல்லைன்னா பிச்சை எடுக்கிறதுக்காக நாடகம் போடும். நாடகம் போட்டால் தான் அத்த ஜெனரேஷனுக்கு ஏமாத்துற மாதிரி தெரியும். அரசியல் கட்சியில் போயிட்டு அவன் யூனிஃபார்மை இறக்கி வைக்கும் போதே அவன் முதல் பைத்தியக்காரன். ஒரு ஐபிஎஸ் வந்து என்ன மாதிரி போஸ்டிங்னு அவன் படிக்கும் போதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த போஸ்டிங்கை யார் யாரெல்லாம் இழக்கிறாங்களோ அவன் ஃபஸ்ட்டு பைத்தியக்காரன். ஏன்னா அவன் பெங்களூரில் ஃபஸ்ட்டு பண்ண என்கவுண்டர் நிறைய நல்லா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவன் பண்ண இடத்த வச்சு கை வச்ச இடத்துல தேவையில்லாத இடத்துல கை வச்சதுனால்தான் அவனுக்கு அந்த யூனிஃபார்மை அவன் ஏற்கல, அவனை கைட்டை வச்சாங்க. இல்லைன்னா அவன் உயிர் போயிருக்கும். அதனால தான் அவன் கைட்டை வச்சது. வாஜ்பாய் எடுத்துன்னு வந்து ஒரு நல்ல மனுஷன், அவங்க கூட எடுத்துன்னு போயிட்டு பிஜேபியில் இப்போ இருக்கிற மனுஷன் கூட சேர்க்காதீங்க. இப்போ இருக்கிறவங்க வந்து ஒற்றுமை கிடையாது, பிரிவினை தான் பண்ணி விட்றாங்க. அது கூட சேர்ந்து இது இந்த நாயும் போய் சேர்ந்துடும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.